வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 17ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 4ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். சதுர்த்தி திதி பிற்பகல் 1:24 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை. பரணி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக வாராகி அம்மன். இன்னைக்கு வராகி அம்மனுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், பெண் தெய்வங்கள் வீட்டு அருகாமையில் உக்கிரமான பெண் தெய்வங்கள் கொண்ட ஆலயங்கள் இருந்துச்சுன்னா அங்கே பிரார்த்தனைகள் செய்கிறதும், ஆசீர்வாதங்கள் வாங்குறதும், மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் கேட்ட நட்சத்திரத்தில் இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல் மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கோபம்னா கோபம், அப்படி ஒரு கோபம் வந்துடும்னா பார்த்துக்கங்களேன். கோபதாபத்திற்கு இடம் கொடுக்கக்கூடிய தருணங்கள். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு தப்பாயிடுச்சு தப்பாயிடுச்சு அப்படின்னு தெய்வத்துக்கு முன்னாடி போட்டுக்கிறதோ, ஆகா நம்ம இவங்களை தன்னால் தப்பாக நினச்சிருந்தோமே, உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு இன்றைக்கி ரொம்ப தப்பாயிடும்னா பார்த்துக்கோங்களேன். சார் ஜட்ஜ்மெண்ட்டு தப்பாகிறது தான் சந்திராஷ்டமமா? ஆமாம் ஆமாம், error error, system error, online system error, server error, server busy, server maintenance, இது போன்ற பாதிப்புகள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பரிவர்த்தனைகள் சங்கடம் தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், நேராக பேசுகிறீங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட அசராமல் யோசிக்காமல் டக்குன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேச வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த அன்புக்குரிய உறவுகிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு, டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் சுயநலத்துடன் இருக்கும், ஆனால் நல்ல டிசிஷன் மேக்கிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் உன்னதமான தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள். ஆட எங்களுக்கு எதுக்குங்க இதெல்லாம், நாங்களே வாசனாதி திரவியம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு உங்களுடைய பேச்சை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமை இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் பலமோ, யாரை எதிர்த்து பேசுகிற வாயை மூடு, பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு இப்படி எதிர்த்து அப்படின்னு உங்கள் சவுண்டை ஆஃப் பண்ணுவாங்க, உங்களையே ஆஃப் பண்ணுவாங்க, உங்கள் திறமையை குறைத்து எடை போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை, உடல் நலத்தில் சின்ன சின்ன தொய்வுகள். ஆமாம் சார், ஆமாம் சார், கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இந்த பச்சை தைலமா சிவப்பு தைலமா பவர் க்ரீமா பவர் பாமா ஆயுர்வேத தைலமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கைகால் குடைச்சலுடன் இருக்க வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி நாள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். நமக்கு அடுத்து இருக்க தலைமுறை கிட்ட சண்டைங்கிறது கூடாது. அவங்களோட எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் வேறு மாதிரி தான் இருக்கும். அதற்கு நாம தான் மாறிக்கணுமே தவிர அடுத்தவங்களை மாறுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இருந்த இடத்துலேருந்தே முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறப்ப எதுக்கு நம்ம நேரில் போகணும், அலையணும்? டக்குன்னு கைபேசி, அலைபேசி, வாட்ஸ்அப், வேலை முடிஞ்சுது அப்படின்னு ஃபினிஷ். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ, இந்த மேங்கோன்னு தான் ஞாபகம் வருது. மாம்பழமா மாம்பழம் சீசன் வந்துருச்சு இல்லை, மாம்பழம் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. நீங்கள் அதை தேடி போய் ருசி பார்க்க வேண்டிய பதார்த்தத்தை யதார்த்தமாக ருசி பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது கூடி கொட்டி கிடக்கின்ற பழங்கள் அவங்கக்கிட்ட பேரம் பேச வேண்டிய அமைப்பு. எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு கொடுங்கன்னு டிஸ்கவுண்ட்டுக்காக சண்டை போட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பேரம் பேசி தானே நம்ம வாங்குவோம். அதாங்க நெகோசியேஷன், நெகோசியேஷன். இந்த வெங்காயம் தக்காளிக்காரங்க கிட்ட நெகோசியேட் பண்ணுற மாதிரி முடியவே முடியாது. நாங்கள் பண்ணி தான் வாங்குவோம்னு சொல்கிற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த வாழ்க்கையே நெகோசியேஷனாக தான் சார் போகுது. பேசி எதையும் நிரூபிக்க முடியல, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. சொல்லால் அடித்த சுந்தரா, சொல்லால் அடித்த சுந்தரி அப்படின்னு யாரோ பேசிவிட்டாங்க, வசச்சொல் சொல்லிட்டாங்க, ஒரு வார்த்தை திட்டிவிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் மூஞ்சியை தூக்கி வைக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும், குடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. ஷாப்பிங் தான், ட்ராவல் தான், ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தரும். ட்ராவலுக்கான பிரயாணங்களுக்கான டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது, கன்ஃபர்மேஷன் எடுக்கிறது, அகாமடேஷனை வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், சௌகரியமாக போகணும். பிரயாணத்திற்கான மூட்டை முடிச்சுக்கான ஏற்பாடுகள், அதே மாதிரி குரு மகான்களோட வழிபாடுகள், மௌன விரதங்கள், அடிப்பிரதர்சனங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு தொடர்ந்து இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த அடி பிரதர்சனம், அடி பிரதர்சனம், இந்த அடி விழுது அடி விழுது, உங்கள் ஸ்டைலில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது ரொம்ப நல்லா தெரியுது. எது விழுதோ இல்லையோ நம்ம மேலே அடி விழாது, அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக விழுவோம். அதை பார்த்தே நம்ம திருந்திக்கிறது. கூட்ட நெரிசல், ஜாம், பன் பட்டர் ஜாம்லேயே இருக்காதீங்க, இது டிராஃபிக் ஜாம். கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான தருணங்கள் வாகனம் நிறுத்துறதுலையோ வாகன பிரயாணங்களையோ கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வாகனத்துக்கு வாய் இருந்ததுன்னா என்னை விட்டுறேன் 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 அப்படின்னு அழுவோம். என்ன பண்ணுறது, அப்புறம் போகிற இடத்துக்கு போய் தானே ஆகணும், வர இடத்துக்கு வந்து தானே ஆகணும். வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே பொருளை காணோன்னு தேட வேண்டிய அமைப்பு. இப்படி பொருளை காணோம், சார்ஜரை காணோம், ப்ளக்கை காணோம், ஒயரை காணோம், சட்டையை காணோம், வஸ்திரத்தை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், இந்த ரிமோட்டுக்கு போடுற பேட்ரி தீர்ந்து போச்சு அப்படின்னு ட்ரைன் அவுட் ஆக வேண்டிய தருணங்கள். சந்திரனே கொஞ்சம் ட்ரைன் அவுட் ஆகுறாரு. அப்புறம் நீங்களும் ரீசார்ஜு, ரீபர்ச்சேஸு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு, இந்த ரீ ரீ அப்படின்னு சொல்கிற தருணம்லாம், இந்த ரிப்ளை கொடுக்கறது, அட கொடுத்தே தீர்றது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனவரவு, தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. குடும்ப உறவுகளிடையே பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தரும். தேவைக்கேற்ப பொருளாதாரம், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், காலரை தூக்கிக்கிட்டு வலம் வர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி man of action, woman of action அப்படின்னு பெரிய காரியங்கள்லாம் கூட சும்மா சாதாரணமாக இருந்த இடத்துலேருந்தே அடிக்க வேண்டிய தருணங்கள். Target achieved, task completed, task finished அப்படின்னு கை தூக்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கான்ஃபிடன்ஸ் பெரிய அளவுக்கு காணப்படும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போகிறார். பிம்பம், அழகு, தோற்றம், எழில், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அந்த ஃபேவரட்டான வஸ்திரத்தை பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை கை கொடுக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. Hidden cost, hidden condition, extra number, இந்த 500 ரூபா தான் எக்ஸ்ட்ரா சார்ஜு, இந்த 1000 ரூபா தான் எக்ஸ்ட்ரா சார்ஜு, 300 ரூபா என்ன 300 ரூபா என்ன விளையாட்டாக இருக்கா அப்படிங்கிற கோபம் விருச்சிகராசி நேயர்களுக்கு வரும். மாலை நேரத்தில் சந்தோஷம் தரக்கூடிய செய்தி 2 உங்களை தேடி வரும். ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆகுது, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், வரவு செலவு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, குடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்க வேண்டிய நிலை பெரிய அளவுக்கு காணப்படும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். பேச்சு பெருங்குடும்பத்து பேச்சாகவே இருக்கும். பெரிய மனிதத்துவம் அப்படிங்கிறது உங்கள் பேச்சில் இருக்கும். ஸ்வீட்டை எடு கொண்டாடுன்னு சொல்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஒரு துள்ளல் இசை, ஒரு துள்ளல் ஆட்டம், ஒரு துள்ளல், ஒரு கூடை சன்லைட், ஒரு கூடை மூன்லைட் ஒன்றாக சேர்ந்த கலவை இன்னைக்கு நாள் அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன், அச்சோ நிகழ்ச்சியே லேட்டாக தான் பார்க்குறேன் சார், வரேன்னாங்க வரல, தர்றேன்னாங்க தரல, தள்ளி போகுது அப்படின்னு தள்ளி போக வேண்டிய நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். மனதில் சுகம், சந்தோஷம், சௌக்கியம், வெற்றி காண வேண்டிய அமைப்பு. சந்திரன் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கும்போது நிறைய சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்கள், வரவேற்புன்னா வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு, சிவப்பு கம்பளம் விரித்த ஐரோப்பாவில் குடி போவோமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வார விடுமுறையை நோக்கி பிளான் போட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை வீட்டார் பார்க்கிறது, மாப்பிள்ளை வீட்டாருக்கும் பெண் வீட்டாருக்கும் நடுவில் பேச்சுவார்த்தைகளை முடிக்கிறது, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக முடிக்கிறது, பொன் பொருள் சேர்க்கையை பற்றி பேசுகிறது, சந்தோஷமான தருணங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்க்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே த்ரில்லிங்காக தான் இருக்குது. அந்த அருவா, அந்த சாமி, அது அமைஞ்சிருக்க இடம், அந்த ஆத்தங்கரை, அந்த குளத்தங்கரை, அந்த வயலோடு விளையாடி, நெருப்போடு விளையாடி, வெயிலோடு விளையாடி அப்படின்னு ஒரே வெயிலாக இருக்குது. ஏசி வண்டியில் போனாலும் அந்த ஏசியை ஜாஸ்தி வைக்க மாட்டேங்கிறாங்க சார். 1 or 2 point தான் வைக்கிறாங்க, கொஞ்சம் ஜாஸ்தி வைங்கன்னா நம்மளை முறைக்கிறாங்க, இவ்வளோ தான் வைக்க முடியும்னு. இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணாலே ஒரு பெரிய தடுமாற்றம், வாடகை வண்டின்னாலே ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிற ஏக்கமும் தவிப்பும் கொஞ்சம் மகராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். பொன்பொருள் சேர்க்கையை பற்றின கவலை வேண்டாம். பணம் தேவைக்கேற்ப வந்து சேரும். வரவுக்கேற்ற செலவுங்கிறத செலவுக்கேற்ற வரவை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், கேட்டு தான் ஆகணும், விளக்கத்தை வாங்கி தான் ஆகணும், உண்மை கசக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், டிசப்பாயிண்டட் அப்படின்னு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். என்ன சார் எல்லா ராசிக்கும் ஆகா ஓகோன்னு சொன்னீங்க, எனக்கு டிசப்பாயின்மெண்ட் சொல்லிட்டீங்க. வம்பு சண்டை வேண்டாம், வாத விவாதம் வேண்டாம், கலாட்டா வேண்டாம், சண்டை வேண்டாம். நான் ஒரு ராசிக்கு ஆகா ஓகோன்னா இன்னொரு ராசியை ரிங்கில் தூக்கி போட்டு தான் ஆகணும். இன்றைக்கி கும்பராசி நேயர்களை நான் ரிங்கில் போட்டு தான் ஆகணும். கோபப்படாதீங்க, ஆவேசப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, நின்று நிதானமாக முடிவெடுங்க. எப்போவுமே sorry, excuse me, please, thank you, I apologise, இதெல்லாம் உங்களை பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கும். தப்பு கிடையாது, தவறு அப்படிங்கிறது இருக்கும். சாரி சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயமாக இருக்கும். யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு வார்த்தை தான், கொஞ்சம் ஈகோலாம் பார்க்காதீங்க. இறங்கி போய் டவுன் டு எர்த்தாக நிறைய விஷயங்கள் பேசுனீங்கன்னா காரியங்கள் ஜெயமாகும். காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னா கும்பராசி நேயர்களே காரியம்தான் பெருசு, உங்கள் வீரியம்லாம் பெருசு கிடையாது. ரோஷத்தை தூக்கி ஓரமாக வைங்க, காரியம் நல்லபடியாக முடியணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. பாருங்கள், இன்றைக்கி வரவேற்புன்னா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. காலரை தூக்கி விட்டுக்கிறது என்ன, உங்களுடைய பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்கள் விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள், பழங்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். காசு கொடுத்தா இதெல்லாம் வந்துருங்க. காசு கொடுக்காம ஒரு அன்பாக ஒரு கிஃப்டாட வாங்க மாட்டீங்களான்னு பொதுமக்களாக பார்த்து கொடுக்குற ஒரு வெகுமதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிஃப்ட்டு உங்களை தேடி வர வேண்டிய தருணம். சந்திப்புகள் சந்தோஷம் தரும், சுகங்கள் தரும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.